அனைவருக்கும் வணக்கங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா லைஃப்பில் கொடுத்துருக்கிற இந்த சிறு சேமிப்பு திட்டம் தான். வருஷத்துக்கு 12,000 பே பண்ணணும். 6 வருஷம் பே பண்ணணும். 12வது வருஷம் 1,26,240 ரூபா கிடைக்கும். 7 வருஷம் பே பண்ணீங்க அப்படின்னா 1,43,000 கிடைக்கும். 10 வருஷம் பே பண்ணிங்கன்னா 2,53,000 கிடைக்கும். இது வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, டெய்லி வேஜஸில் இருக்கிறீங்க, நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கீங்க, மாதம் 1000 ரூபாய் தான் என்னால் சேமிப்பு செய்ய முடியும் அப்படின்னு நினச்சிட்ருக்க உங்கள் ஒவ்வொருத்தருக்காக கொடுத்துருக்கிற ஒரு அழகான சிறப்பான ஒரு சேமிப்பு திட்டம் தான். இதோடைய சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா, பாலிசி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு காப்பீடு வந்து இருக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா? இன்சூரன்ஸ் கவரேஜ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, நீங்கள் முடிவு பண்ணுற ப்ரீமியம் செலுத்திக்கலாம். 12,000த்துலேருந்து எவ்வளோ வேணாலும் பே பண்ணிக்கலாம். 15,000, 20,000 உங்கள் இஷ்டம் போல் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா பே பண்ணிக்கலாம். மாதம் 1000 ரூபாய், 2000 ரூபாய், 3000 ரூபாய் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிக்கலாம்னா நீங்கள் சேமிப்பு பண்ணிக்கலாம். இது ஒரு கேரண்டி பிளான், 100% பாண்டில் பிரிண்ட் பண்ணி வந்துடும், சரிங்களா? இதை உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு யார் சென்ட் பண்ணாங்களுக்கோ அவங்களுக்கு கால் பண்ணி இதை பற்றின டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.